Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வ கோயிலில் வந்து இன்றைக்கி களரி சாமி கும்பிட்றாங்க. அதனால நம்ம குட்டி தம்பிக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக நம்ம கிளம்பிட்டுருக்கோம். வாய்ஸ் என்ன இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, கொஞ்சம் கோல்டு, உடம்பு சரியில்லை, அதனால தொண்டை கட்டிக்கிச்சு. வாய்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கிளம்புறது வந்து நைட்டு போல் தான் கிளம்பணும். நம்ம கோயிலில் வந்து நைட்டு தான் விசேஷம். அதனால வீட்டிலேருந்து ஒரு 7:30க்கு மேலே தான் நம்ம கிளம்புனோம் ஃபேமிலியோட. போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம காரில் வந்து நல்ல ஒரு சாங், சாமியோட பாட்டு எல்லாமே கேட்டுட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்போடு போகும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரெகுநாதபுரம் போயிட்டு நம்ம பூஜைக்கு தேவையான ஜாமான் எல்லாமே வாங்கணும். ஃபஸ்ட்டு வந்து மாலை வந்து சொல்லிடலான்னு சொல்லிட்டு இருக்கிறதுலையே பெரிய மாலை வந்து நம்ம சாமிக்கு வாங்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம தலைக்கு வைக்கிறதுக்காக மல்லிகைப்பூ இது எல்லாமே வாங்கிட்டு, கதம்பம் எல்லாமே மொத்தமாக நம்ம வாங்கி நம்ம பூக்கடையில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே போய் சாமிக்கு தேங்காய் உடைக்கிறதுக்கு நம்ம தேங்காய் எல்லாமே வாங்கிட்டு, அதுக்கப்புறம் பத்தி, சூடம் இது எல்லாமே சொல்லிவிட்டு, வெத்தலை பாக்கு, மொத்தம் சாமி கும்பிட்றதுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வந்து நம்ம கடையில் வந்து சொல்லியாச்சு. பார்த்திங்கன்னா தம்பி என்ன கை காமிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க லேஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா ஒரு பக்கம் வந்து தேங்காய் வந்து செக் பண்ணி, ஏன்னா சாமிக்கு உடைக்கிறோம் நல்ல தேங்காவாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நல்ல தேங்காவாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக எல்லா ஜாமானுமே வாங்கிட்டு நம்ம வந்து நம்ம ஊர் தாமரை குளத்தை வந்து நம்ம ரீச் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம பத்ராளி அம்மன் கோயில். இது வந்து இந்த வாரத்தில் போய் அடுத்த வாரம் வந்து நம்ம திருவிழா வருது இங்கே. இந்த வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ண முடிஞ்சால் அப்லோட் பண்ணுறேன். நம்ம ஊருக்கு ஒரு வழியாக போயாச்சு. நம்ம ஊருக்கு போகும்போது பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சரி, லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் பார்த்திங்கன்னா தாமரை குளம் தான். ரெண்டுமே குளங்கள் தான் இருக்கும். ரெண்டுலேயுமே தாமரை கிடக்கும், ரெண்டு குளத்துலையுமே. நம்ம ஊர் அவ்வளோ அழகாக இருக்கும் பகலில் பார்க்கும்போது. இதுதான் நம்மளோட குலதெய்வ கோயில். பூஜைகள் வந்து நடந்துகிட்ருக்கு. நம்ம சரி வீட்டுக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நம்மளோட வீட்டுக்கு வந்து நம்ம போயாச்சு. போகும்போது பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஆச்சி மட்டும்தான் இருந்தாங்க. என் மாமனார் மாமியார் யாருமே வரல. அவங்க வந்து சென்னையில் இருந்தனால, இப்போ தான் மொளக்கோட்டுக்கு வந்துட்டு போனனால அவங்க வரல. அதனால் நம்ம மட்டும்தான் போயிருந்தோம். போகும்போது பார்த்திங்கன்னா நைட்டு வந்து சாப்பிடல, அதனால சாப்பிட்டுட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை தான் நான் ஊற்ற போகிறேன். அம்மாச்சி பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சாம்பார் ரெடி பண்ணிட்டாங்க. நான் வந்து தோசை ஊற்றி நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு பொங்க வைக்கிறவங்க லைனாக பொங்க வச்சுட்டு இருந்தாங்க. எங்கள் கோயிலில் பார்த்திங்கன்னா சாவல் இருப்பாங்க. அதனால அதுக்கு சாப்பாடு ஆக்குறதுக்கு ஒரு பக்கம் சாப்பாடு ஆக்கிட்டு இருந்தாங்க. தம்பிக்கு மொட்டை போடுறதுக்கு பார்த்திங்கன்னா நைட்டு வந்து எப்படியும் ஒரு 10 மணிக்கு மேலே ஆயிருச்சு மொட்டை போடுறதுக்கு. ஏன்னா நம்ம ஊரில் வந்து நைட்டு தான் ஃபுல் விசேஷம் எல்லாமே நம்ம கோயிலில். தம்பி வந்து நல்ல தூக்கத்தில் இருந்தான். தூக்கிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா நல்ல தூக்கத்தில் இருந்தான். சரி தூக்கத்துலேயே நம்ம மொட்டை போட்டலாம் அப்படின்றதுல நாங்கள் தூக்கிட்டு போனோம். பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டாக அந்த தாத்தா வந்து தலையில் வந்து தண்ணி தெளித்தாங்களா, தண்ணி தெளித்தோடனே தலைவர் வந்து தூக்கத்தில் இருந்து எந்திரிச்சிட்டாரு. ஆனால் அந்தளவுக்கு அழுகலை. சமத்தா வந்து கொஞ்ச நேரம் தான் கத்துனான். அந்த தலையில் வந்து கத்தி வைக்கும்போது கொஞ்ச நேரம் அழுதான். அதுக்கப்புறம் போக போக வந்து அழுகலை. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு எப்படியோ சமாதானப்படுத்தி நல்லபடியாக வந்து நம்ம காணிக்கையை வந்து ஐயாவுக்கு வந்து செலுத்தியாச்சு. மொட்டை வந்து அடித்தாச்சு. தூக்கத்தில் இருக்கார் தலைவர்.
கொஞ்ச நேரம் நின்று சாமியாட்டம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கோழி வந்து அறுப்பாங்க. நம்ம கோயிலில் வந்து கோழி அறுத்து சமைச்சு படையல் போட்டதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக வந்து நைட்டு ஃபுல்லாமே நம்ம கோயிலில் வந்து சாமியாட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் படையல் போட்டதுக்கு முடிச்சதுக்கப்புறமா கிடாய் வெட்டி அதுக்கப்புறம் வந்து சாவல் எல்லாமே அறுப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கோழி குழம்பு எல்லாமே வச்சு நம்ம சாமிக்கு வந்து படையல் போட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கோயிலில் பூஜை பண்ணி வந்து சாமியாட்டம் ஆரம்பிப்பாங்க. சாமியாட்டத்தில் வந்து சாவல் அறுத்து அதுக்கப்புறம் கிடாய் வெட்டிடுவாங்க. காலையில் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் முடிகிறதுக்கே காலையில் 7:30க்கு மேலே ஆயிருச்சு. அதுக்கப்புறம் காலையிலேயே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் குழம்பு வச்சு சமைச்சு சிம்பிளாக வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ஸ்பெஷலே வந்து தாமரை தான். நம்ம ஊர் பேரே தாமரை குளம் தான். நம்ம தாமரை குளத்தை காமிக்காமல் எப்படிங்க? அதனால வந்து சின்னதாக ஒரு வீடியோ கிளிப் ஒன்று எடுத்துகிட்டு நம்ம வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். ஊருக்கு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வேறு கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை எல்லாமே இருந்துச்சு. வீட்டில் ஜாமான் எல்லாமே அப்படி அப்படியே போட்டுட்டு வந்திருந்தோம். தேவுக்கு வேறு சாப்பாடு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா கோழி எல்லாமே பார்க்கணும். இருந்த பாதி கோழிக்கு மேலே வந்து மிஸ் ஆயிருச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஆச்சி இருந்துட்டு சாயந்தரம் போகலான்னு சொன்னாங்க, லீவு தானே அப்படின்னு. இல்லை ஆச்சி போயிட்டு நாங்கள் இன்னொரு நாள் வரோம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். போகும்போது பார்த்திங்கன்னா அக்கா வீட்டுக்கு போயிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். இது பார்த்திங்கன்னா கலர் காக்கரட்டான்னு சொல்லுவாங்க. இந்த பூ நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இது அக்கா வீட்டில் நிற்கிது. இது பார்த்திங்கன்னா சீசன் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்கன்னா பூ வந்து இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் சீசன் இன்னுமே இருக்குது. பூ அவ்வளோ பூக்கும். செடி ஃபுல்லாக இலை இப்போ தெரியுது. இன்னும் கொஞ்ச நாள் சீசன் பார்த்திங்கன்னா இலையே தெரியாது, அவ்வளோவுமே பூவாக தான் இருக்கும். சீசன் அவ்வளோ பூ பூக்கும். அதோட அக்கா வந்து பூ எடுத்துகிட்டு போன்னு சொல்லவும் அக்கா பூ பறித்து கொடுத்தாங்க. அதையுமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லெமன் செடி வந்து அக்கா வீட்டில் இருக்குது. லெமன் சொல்ல மாட்டுறாங்க, இந்த லெமனோட பேர் எனக்கு தெரியல. குட்டியாக தான் காய்க்கும், ஆனால் பயங்கரமாக புளிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் வந்து ரசம்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அக்கா சொன்னாங்க. இப்போ தான் பிஞ்சு விட்டுருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வழியாக கீழக்கரை ரீச் பண்ணிட்டோம். போகும்போது பார்த்தீங்கன்னா, சரி கொஞ்சம் செடி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தேன். நான் முக்கியமாக செடி வாங்க வந்ததே துளசி செடி, கற்பூரவள்ளி, அதுக்கப்புறம் வெத்தலை. ஏன்னா சளிக்கு தம்பிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக அதுதான் வாங்க வந்தேன். ஆனால் நான் வாங்கினது என்னவோ பார்த்தீங்கன்னா, இந்த காக்ரட்டான் செடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த காக்ரட்டான் செடி வந்து எனக்கு அந்த அண்ணன் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. நான் எப்போவுமே அங்கே செடி வாங்குறனால எப்போவுமே அந்த அண்ணன் வந்து நான் ஏதாவது ஒரு செடி வந்து ஃப்ரீயாக வாங்கிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் இந்த ஒயிட் கலர் ரோஸ் செடி ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் ரோஸ் எனக்கு பார்த்தோன்னே இந்த செடி ரொம்ப பிடிச்சிருச்சு. அதோட சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா வெத்தலை, இது வந்து நாட்டு வெத்தலைன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க இந்த வெத்தலை பேர். இது வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த செடி வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலையும் கிடைக்கல, துளசி கன்றும் கிடைக்கல. ஸ்டாக் வந்து அடுத்த வாரம் தான் வரும்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கண்டை மட்டும் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Okay friends, thanks for வாட்சிங்.